ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பிடிக்கருணை சக்கரவள்ளி கிழங்கு காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிடிக்கரணையை ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பூண்டு மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரஃப்பாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே கடாயில் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கட்டும். தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி போட்டுக்கிட்டேன். அதுவுமே தக்காளியும் ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா வணங்கின அப்புறம் தக்காளி போட்டு வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்தளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பும் போட்டு நல்லா வணக்கி விட்டுலாம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் தக்காளி சீக்கிரமாக வணங்கும். உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அது வணங்குறதுக்குள்ளார சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு தான் எடுத்துக்கிறேன். அதை அப்படியே இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். சக்கரவள்ளி கட் கிழங்கு கட் பண்ணால் தண்ணியில் போட்டணும், இல்லை சவந்து போயிடும். அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம வணக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்குள்ளார கருணைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துடலாம். இதை தோல் எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா ஆறிடுச்சு. அதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கெல்லாம் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வணக்கி அதை எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம் போட்டுக்கிட்டு ஒரு பாதி பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். கடுகு வெடிச்சப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கினப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். போட்டு அதையும் ரெண்டு திருப்பு திருப்பிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிடலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், மறுபடியும் தேவைப்படும் அப்புறமா போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்றேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போகணும். சக்கரவள்ளி கிழங்கும் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ புளி ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். புளி வந்து நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் கிழங்கு, அதெல்லாம் போட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் போட்டு நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா சலசலன்னு கொதிக்கணும். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான குழம்பு ரெடி. சப்பாத்தி சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.